திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இரண்டாம் திருப்பதிகம் கீர்த்தித் திருஅகவல். பாடல். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி என்னில் பல்குணமெழில் பெற விளங்கி மன்னும் விண்ணும் வானோருலகும் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும். பாடல் விளக்கம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி. தில்லை என்பது சிதம்பரம் என்னும் தொன்மையான ஊராகும். சிவபெருமான் நடன உருவத்தில் சிதம்பரத்தில் காட்சி கொடுப்பார். சிதம்பரம் என்பதற்கு பொருள் சித் அம்பரம் என்பது. சித் என்பது அறிவு, அம்பரம் என்பது வெட்ட வெளி அல்லது ஆகாயம் என்று பொருள் வரும். சித்தம்பரம் என்பது அறிவு நிறைந்த வெளி. இதற்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. அம்பரம் என்பது உள்ளம் என்று பொருள் வரும். அப்போ சிதம்பரம் என்பது நம் உள்ளத்தையும் குறிக்கின்றது. சிவபெருமான் நடனம் ஆடுவது சிதம்பரம் என்னும் ஊரில் மட்டுமல்ல, நம் உள்ளத்தின் மையத்திலும் ஆடிக்கொண்டிருக்கின்றார். நடராஜர் சிலையானது ஒரு சில தத்துவங்களை விளக்குகிறது. நடராஜர் உலகின் நடன வடிவம். அவரது நடனம் ஆனந்த தாண்டவம் எனப்படும். அந்த நடனம் பிரபஞ்சத்தின் பிறத்தல், நிலைத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து நிகழ்வுகளையும் ஒரே நேரத்தில் நிகழ்த்துகிறது. நடராஜரின் திருவுருவச் சிலையில் உள்ள ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விளக்கத்தை குறிக்கின்றது. நடராஜரின் உடல் உடலில் தோன்றும் அலை போன்ற நடனம் இந்த உலகத்தின் இடைவிடாத இயக்கத்தை குறிக்கின்றது. உலகம் ஒரு நிமிடம் கூட நிற்காமல் இயங்கிக் கொண்டே இருக்கின்றது என்பதை குறிக்கின்றது. நடராஜரை சுற்றியுள்ள நெருப்பு வளையம் பிரபஞ்சத்தின் சுழற்சியை குறிக்கின்றது. நடராஜரின் வலது மேல்கையில் உள்ள உடுக்கை இந்த உலக உயிர்களின் தோற்றத்தை குறிக்கின்றது. இடது மேல்கையில் உள்ள நெருப்பு அழிவை குறிக்கின்றது. வலது கீழ்கை அருளை குறிக்கின்றது. அந்த கை பயப்படாதே நான் இருக்கின்றேன் என்ற ஆறுதலை குறிக்கின்றது. இடது கீழ்கை மீட்சிக்கான பாதையை காட்டுகின்றது. மீட்சிக்கான பாதை எது? சிவபெருமானின் தூக்கிய திருவடிதான் மோட்சத்திற்கான அறிவு நிலை. அந்த தூக்கிய திருவடியை கீழ் இடது கீழ்கையானது காட்டிக்கொண்டிருக்கின்றது. கால் கீழ் உள்ள சிறு உருவம் முயலகன் என்னும் அசுரனை மிதித்து கொண்டிருக்கின்றார். அதாவது அறிவின்மை, அகந்தை, மயக்கம் ஆகியவற்றை மிதித்தால்தான் அறிவின்மை அழிந்து உண்மை ஞானம் வெளிப்படும்.
புலித்தோல் புலித்தோல் வந்து மிருக குணமான கோபம், ஆசை, பேராசை போன்றவற்றை அவர் அடக்கி கட்டுப்படுத்திவிட்டார் என்பதை உணர்த்துகிறது. எனவே அந்த விலங்கு சிந்தனையானது இறைவனை அடக்க முடியாது. இறைவன் அப்படிப்பட்ட சிந்தனையை அடக்கிவிட்டார் என்பதை குறிக்கின்றது. முகம், இறைவனின் முகம் நடனம் ஆடும் போதும் கூட அமைதியோடு எந்த ஒரு சலனமும் முகச்சுளிப்பும் இல்லாமல் தியானத்தின் அடையாளமாகவே நிலைத்திருக்கின்றது. பல்லுயிர் எல்லாம் பயின்றனனாகி, இங்கு பல்லுயிர் என்று சொல்லப்படுவது பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் குறிக்கும். அனைத்து ஜீவராசிகளும் தனித்தனியே இருப்பது போல் தோன்றினாலும் அவை அனைத்திலும் ஜீவசக்தியாக இருப்பது நம் சிவபெருமான்தான். அவர் அனைத்து ஜீவராசிகளிலும் உயிர் சக்தியாக நிறைந்திருக்கின்றார். எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி, சிவபெருமான் எண்ணில் அடங்காத குணங்களை உடையவர். அவர் அருள், கருணை, அறிவு, சக்தி, அமைதி போன்ற தெய்வீக குணங்களால் ஒளி வீசுகிறார். எழில் பெற விளங்கி என்பது, இங்கு எழில் என்பது அழகு என்று பொருள் வராது, தெய்வீக அருள் வெளிச்சம் என்று பொருள் வரும். இப்படி சிவபெருமான் எண்ணிலடங்காத பல நல்ல குணங்களோடு தெய்வீக வெளிச்சமாக விளங்குகின்றார். மண்ணும் விண்ணும் வானோர் உலகும், சிவபெருமான் பூமியிலும் ஆகாயத்திலும் தேவருலகம் என்று எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கின்றார். அவர் வெளி உலகில் மட்டும் இல்லை, நம் உள்ளும் நம் உள்ளத்திற்குள்ளும் நம் சிந்தனை, நம் மூச்சு, நம் அறிவு என்று அனைத்திலும் அவர் வெளிப்படுகிறார். துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும், இங்கு கல்வி என்பது அறிவு என்று பொருள் வரும். சிவபெருமான் தான் அறிவை தோற்றுவிக்கின்றார். தோற்றுவிக்கும் அறிவை அழிக்கவும் செய்கின்றார். அதாவது நம் மனித அறிவை தோற்றுவிக்கும் அவர், மனித அறிவு என்பது மாயை, அந்த மாயையை அழித்து அறிவின் மூலாதாரமான சிவத்தை நம் உணரும்படி செய்கின்றார். பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக காண்போம். தில்லை எனும் ஆனந்த நிலையில் சிவபெருமான் நடனமாடிக் கொண்டிருக்கின்றார். சிவபெருமான் எல்லா உயிர்களிலும் உயிர் சக்தியாக விளங்குகின்றார். அவர் எண்ணிலடங்காத பல தெய்வீக குணங்களால் ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றார். மண் உலகம், விண் உலகம், தேவருலகம் என அனைத்தும் சிவனருளாலே இயங்குகின்றது. சிவபெருமானே அறிவை உருவாக்குகின்றார். அந்த அறிவையும் தாண்டிய ஒரு ஞான நிலை உள்ளது என்பதை நமக்கு உணர்த்தி இறைநிலையை அடையும் அளவிற்கு நம்மை அவரே உயர்த்தவும் செய்கின்றார். பாடலை மீண்டும் ஒரு முறை காண்போம். தில்லை தூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி எண்ணில் பல்குணமெழில் பெற விளங்கி மண்ணும் விண்ணும் வானோருலகுந் துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும். திருச்சிற்றம்பலம்.